ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாங்களா? அங்கே பாருங்கள், நமக்கு வந்து சின்ன நெல்லிக்காய் கிடைச்சிருக்கு. இதை வச்சு நம்ம ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்காக வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வெறும் இந்த எண்ணெய்லாம் போட வேணாம், அப்படியே நம்ம வறுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு பொரிஞ்சு வெடித்து வருது பாருங்கள். வெடித்து வந்துடுச்சு நமக்கு. இப்போ வந்து இதை எடுத்துடணும். அதே கடாயை வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க கொஞ்சம் தேவையான அளவுக்கு. இது ஒரு 1/4 கிலோ இருக்கும் எனக்கு நான் எடுத்துருக்கிறது. இது நல்லா காயட்டும். இது எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இதில் கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டுட்டு இந்த காயை இதில் சேர்த்துருங்க. நல்லா கழுவி அலசி வச்சுக்கோங்க. இது நல்லா இதுவாகட்டும். நமக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய போட்டோம்னா நமக்கு வச்சிருந்து ஒரு 10 நாள் 1 மந்த் கூட வச்சிருந்து சாப்பிட்ற மாதிரி இது நல்லா நமக்கு வேகட்டும். இது பாருங்க, இது வதங்கட்டும். இதில் நம்ம உப்பு போடலாம். சால்ட்டே போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கலர் மாறி இருக்குங்களா நமக்கு. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஒரு தனி மிளகாத்தூள் தான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த கலர் மாறி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நல்லா நமக்கு மாறும். இங்கே பாருங்க, இது நமக்கு வேகவும் செஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, அழுத்துறேன், தெரியுதுங்களா? வெந்துடுச்சு. இப்போ இது பொடிச்சு வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதையும் இதில் போட்டுருங்க. வெந்தயம், கடுகு இதில் போட்டுருங்க. உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக வேணும்னா கம்மியாகவும் போட்டுக்கோங்க, ஒன்றும் இது கிடையாது. இதெல்லாம் நம்ம போட்டாகணும். கொஞ்சம் நேரம் இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் பச்சை சிம்மில் வச்சுடுங்க அடுப்பை வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இது பண்ணி வச்சுக்கோங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இது எப்பயாவது நமக்கு கிடைக்கும். அவங்க வீட்டில் இருந்ததுன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நமக்கு இதுவாகும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு பார்த்தீங்களா. நம்ம எண்ணெய் ஊற்றணும். நம்ம இதெல்லாம் போட்ட உடனே இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் மந்த் கூட நமக்கு தாங்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.